வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு பார்க்குறோன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்குறோன்னா இந்த ஐடி செக்டர்லலாம் லே ஆஃப் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு அன்சர்டனிட்டி தான் இருக்கு. ஸோ எல்லாரும் வந்துட்டு ஒரு பக்கம் ஒரு பாசிவ் இன்கம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஓகே
ஸோ அதுல இருக்கிற ஆப்ஷன்ஸை கன்சிடர் பண்ணும்போது இந்த SWP அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா சார்? ஸோ இந்த systematic withdrawal plan அப்படிங்கிறது எப்படி ஒர்க் ஆகும், ஒரு பாசிவ் இன்கம் சீக் பண்றவங்களுக்கு இது எந்த மாதிரி ஒர்க் ஆகுன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இந்த SWP அப்படின்னும் போது ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃபெமிலியராக வந்தது. நிறைய பேர் நிறைய ஏஎம்சிஸ்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க. பட் இப்போ கொஞ்ச நாள் திருப்பி ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. இந்த எஸ்டபிள்யூபின்றது நம்ம எஸ்ஐபின்னு கேள்விப்பட்டிருப்போம், systematic investment plan.
Investment plan.
அப்போ என்னது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க மார்க்கெட்டில். இப்போ இந்த எஸ்டபிள்யூபின்றது என்னன்னா systematic withdrawal plan. நீங்கள் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கார்பஸை பில்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரிக்குயர்மெண்ட்டுக்காக பேஸ்ட் ஆன் your requirement நீங்கள் அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவையும் போயிட்டு சைன் பண்ணி ரிடம்ஷன் கொடுத்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா மந்த் ஆன் மந்த் ஒரு பென்ஷன் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் சொல்ற ஒரு பாசிவ் இன்கம், எனக்கு மந்த்லி ஒரு 5ஆம் தேதி ஆனால் ஒரு 10,000 ரூபாய் வரணுங்க என் அக்கௌண்ட்டில் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கார்பஸ்ல இருந்து அந்த அமௌண்ட் ரெடீம் ஆகி உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்.
ம் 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 இந்த மற்ற வித்ட்ராவல் பிளான்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணும்போது இப்போ எனக்கு ஒரு ரெண்டல் இன்கமோ இல்லை ஒரு சே டிவிடெண்ட் இன்கமோ ஏதோ ஒன்று வருது. ஸோ இந்த வித்ட்ராவல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த SWP அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விஷயத்துல பெனிஃபிஷியலாக இருக்குமா sir?
It's quite advantage. But நிறைய பேர் இதை விரும்புறது இல்லை, அது எங்களுக்கும் ஏன் புரியறது இல்லை. பொதுவாக அந்த டாக்ஸேஷன் வைஸ் பார்த்தாலே எஸ்டபிள்யூபின்றது பெட்டர் அட்வான்டேஜ். நீங்கள் பொதுவாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு எஃப்டியில் போடுறீங்க, இன்ட்ரெஸ்ட் வருது, அந்த இன்ட்ரெஸ்ட் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்டோட மொத்த பார்ட்டுமே உங்களுக்கு டாக்ஸபிள் இன்கமாக வந்துடும். பேஸ்ட் ஆன் your tax நீங்கள் இருந்தீங்கன்னா ஓகே, இல்லைனா ஃபைன்.
ம்
ஸோ டேக்ஸ் வராமல் வந்துடும். பட் இந்த எஸ்டபிள்யூபியில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விட்ரா பண்ணும்போது it's include of capital, நீங்கள் சேர்த்து தான் எடுக்கிறீங்க.
ம்
ஸோ இது நம்ம புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். இது மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் பேஸ்ட்.
ம்
நம்ம ஒரு வேற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இன்னைக்கு டேட்டில் ரொம்ப டாப்ல இருக்க இந்த சில்வரை பற்றி எடுத்துக்கலாம் இந்த எக்ஸாம்பிள்.
ம்
இப்போ சில்வர் நீங்கள் ஒரு கேஜ் இன்னைக்கு அப்ராக்சிமேட்டாக 1,70,000 கொடுத்து வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். At the end of the month இது 1% ரிட்டர்ன் கொடுக்குது. அப்போ எவ்வளோ வருது? 1,700 ரூபாய். அப்போ கோல்டு அந்த சில்வரோட மொத்த மதிப்பு என்னவா இருக்கும்?
70.
1,71,700 ரூபாய் வந்து ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் இந்த ரிட்டர்ன் இந்த வேல்யூல வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த 1% மட்டும் எடுக்கணும்னா எப்படி எடுப்பீங்க நீங்க? You are going to sell some portion of silver இல்லையா?
ம்
இல்லையா அந்த 1,700 மட்டும் தனியாக உங்களுக்கு கிடைக்காது. Not like FD, அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் எடுத்துக்க முடியாது.
ம்
இதில் நீங்கள் ஒரு போர்ஷன் ஆஃப் சில்வரை சேல் பண்ணாதான் கிடைக்கும்.
ம்
அப்போ எவ்வளோ போர்ஷன் ஆஃப் சில்வர் எனக்கு சேல் பண்ணணும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 9.9 கிராம்ஸ் ஆஃப் சில்வர் நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு 1,700 ரூபாய் கிடைச்சிருது. இப்போ உங்க போர்ட்ஃபோலியோல எவ்வளோ வேல்யூ இருக்கும்? இப்போ 1,70,000 ரூபாய் அப்படியே இருக்கும். நீங்கள் என்ன போட்டீங்களோ அந்த 1,70,000 அப்படியே இருக்கும்.
அது அப்படியே இருக்கும்.
பட் நீங்கள் 1,700 லாபத்தை எடுத்துட்டீங்க. ஸோ இப்போ இந்த 1,700 எனக்கு லாபம்னா 1,700 லாபம் கிடையாது. ஏன்னா இதில் நீங்கள் சில்வர் வித்திருக்கும் போது அந்த சில்வருக்கு ஒரு காஸ்ட் வேல்யூ இருக்கும் இல்லையா? நீங்கள் பணம் கொடுத்து வாங்கியிருப்பீங்க ஒரு சில்வர். ஸோ அப்போ அந்த 9.9% 9 கிராம் ஆஃப் சில்வர் நீங்கள் சேல் பண்ணுறீங்க இல்லையா? இதை வாங்கும்போது நீங்கள் எவ்வளோ கொடுத்துருப்பீங்க? அன்னைக்கு டேட்டில் 170 ரூபா ஒரு கிராம். அதை நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது அப்போ இந்த 9.9 கிராம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,683 ரூபாய் வந்து அதோட காஸ்ட் வேல்யூ.
ம் ம் ம்
நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க? 1,700 எடுத்துட்டீங்க.
700 ரூபாய்.
இப்போ உங்கள் ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குது இதில்? 17 ரூபா தான் ப்ராஃபிட்.
15
பட் ஆக்சுவலாக உங்களுக்கு வந்தது 1,70,000 இருக்குது, 1,700 நீங்கள் எடுத்திருக்கீங்க.
70.
பட் இன்கம் டேக்ஸோட சைட்லேருந்து பார்க்கும்போது நான் எவ்வளோ ப்ராஃபிட்டாக காட்டுவேன், இதில் 17 ரூபாவை தான் ப்ராஃபிட்டாகவே காட்டுவேன். அப்போ அந்த 17 ரூபாய்க்கு தான் நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டி வரும். இதே கான்செப்ட் தான் எஸ்டபிள்யூபியும். நீங்கள் ஒரு 1 லேக் போடுறீங்க, மந்த் எண்டில் ஒரு 1,01,000 ரூபாய் ஆயிருக்கு. அந்த 1000 ரூபாய் மட்டும் விட்ரா பண்ணுறீங்கன்னா அந்த 1000 ரூபாய் முழுவதுமே ப்ராஃபிட் கிடையாது. ஸோ நீங்கள் ஃபுல்லாகவே டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 1000 ரூபாயில காஸ்ட் வேல்யூ ஒன்று இருக்கும், ஒரு யூனிட் நீங்கள் வாங்கின பணம் ஒன்று இருக்கும். அதை மைனஸ் பண்ணிட்டு என்ன அப்ரிஷியேட் ஆச்சோ அதுக்கான அமௌண்ட் மட்டும் தான் டேக்ஸாக கட்ட போறீங்க. So compare to any other investment, நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரியோ இல்லை வேற ஏதாவது ஒன்று கம்பேர் பண்ணும்போது இது நமக்கு நல்ல ஆப்ஷன்.
ஸோ டாக்ஸேஷன் வைஸ் பார்க்குறோம் அப்படின்னா மற்ற வித்ட்ரால் பிளான்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த எஸ்டபிள்யூபிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு இல்லையா சார்?
எக்ஸாக்ட்லி.
ஸோ இந்த எஸ்டபிள்யூபி ஆப்ஷனை யார் யார் சார் யூஸ் பண்ணலாம்? யாருக்கு இது மோஸ்ட் பெனிஃபிஷியலாக இருக்கும்? இப்போ ஒரு பாசிவ் இன்கம் சீக் பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஏர்லி ஏர்னர்ஸே வந்துட்டு அவங்க ஒரு கார்பஸை பில்ட் பண்ணிட்டு அவங்களே பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ண பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்குமா?
ஓகே.
இல்ல ரிட்டையரீஸா இருக்காங்க, நான் வந்துட்டு இப்போ ஐ மீன் அந்த பீரியட் ஃபுல்லா நான் போட்டுட்டு நான் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நான் அதை மாசம் மாசம் இது பண்றேன் அப்படின்னா அவங்களுக்கு பெனிஃபிஷியலா இருக்குமா சார்?
பொதுவாக இந்த வெல்த் கிரியேஷன் பார்க்கும்போது ஒரு நிறைய ஃபேஸாக பிரிக்கிறோம். பட் மேஜர் ரெண்டு பிரிச்சிங்கன்னா, ஒன்று வந்து அக்குமுலேஷன் ஃபேஸ், இன்னொன்று வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ். அக்குமுலேஷன்றது நீங்கள் பணத்தை சேர்க்குறீங்க, டிஸ்ட்ரிபியூஷன்றது நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ம். எடுக்கிறோம்.
ஓகே, இப்போ நீங்கள் till the time you are earning நீங்கள் பாசிவ் இன்கம்மை பார்க்காதீங்க. பாசிவ் இன்கம்க்கான அந்த ஃபண்டமெண்டல் இங்கே ரெடி பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு பாசிவ் இன்கம் வரணுமோ அதுக்கான சோர்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட் எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பை the time நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சோடனே அது குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்தாலுமே நீங்கள் ஒன்ஸ் எடுக்கிறீங்கன்னா என்ன ஆகும், அதோட வேல்யூ குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு இன்கம் இருக்குது, ஆக்டிவ் இன்கம் இருக்குன்னா அப்போ எஸ்டபிள்யூபியை கன்சிடர் பண்ணாதீங்க. Not only SWP, any விட்ரால்ஸை consider பண்ணாதீங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ எதுவுமே வந்து நீங்கள் பாசிவாக பார்க்காதீங்க.
ம்.
ஒன்ஸ் நீங்கள் அந்த ஆக்டிவ் இன்கம் வந்து வெளியே வரீங்க, ஒரு ரிட்டைர்மெண்ட் ஃபோக்கஸ் வந்துட்டீங்க அப்படின்னா, வேறு இப்படி தெரியும், இன்னைக்கு கவர்மெண்ட்லேயே பென்ஷன் கிடையாது.
ம்.
பட் எல்லாமே ஒரு கார்பஸ் மட்டும் வச்சுட்டு நான் ஒரு 20 லேக்ஸ் இருக்குதுங்க, இது அப்படியே பேங்க்ல வச்சு எடுத்து சாப்பிட்டுமான்னா உங்களுக்கு கணக்கே தெரியாது. எத்தனை நாள் இருப்போம், எவ்வளோ நம்மளுக்கு தேவைப்படும் தெரியாது.
ம்.
அப்போ அந்த சுச்சுவேஷன் என்ன பண்ணலாம், ஒரு கார்பஸ் பில் பண்ணிட்டீங்களா, அந்த கார்பஸ்ல மந்த்லி என்னோட தேவை இவ்வளோ இருக்கு, அதை பேஸ் பண்ணி நீங்க ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க.
ம்.
ஒரு 15 லேக்ஸ் இருக்கு எனக்கு அப்படின்னா ஒரு 8% ஆனுவலைஸ்டாக வர மாதிரி மாதம் 10,000 ரூபாய் அப்படி வர மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ரிட்டையர்டு அந்த லெவலில் இருக்கவங்க, பென்ஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஒன்ஸ் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த கார்பஸ் வந்துட்டு குறைய ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ ஏதாவது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த காம்பவுண்டிங்கே வந்துட்டு அது பாதிக்கும் இல்லையா சார்? ஸோ அது ஒன்ஸ் அதை எரோட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பாயிண்ட்டை அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது சார்?
பொதுவாக இந்த ஃபண்ட்ஸ் சூஸ் பண்ணும்போது எஸ்டபிள்யூபி நீங்கள் எவ்வளோ ரேஷியோ எடுக்கிறீங்க, இது ஆஸ்பெக்ட் நான் சொன்ன மாதிரி ரிடெம்ஷன் தான். இது ஒன்றும் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து ப்ராஃபிட்லேருந்து மட்டும் கொடுக்குற கான்செப்ட் கிடையாது. எஸ்டபிள்யூபின்றது systematic withdrawal plan, as like you are redeeming from the your investment, அவ்வளோதான். ஸோ அப்படின்னும் போது நீங்கள் சொல்கிற கேஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அப்போ நீங்கள் சூஸ் பண்ணுற அமௌண்ட் என்ன ரேஷியோ எடுக்கணுன்றதை கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் என்ன மாதிரி ரிட்டர்ன் எதிர்பார்ப்போம், ஒரு 12%, ஒரு மாடரேட் ஃபண்டாக இருந்தால் 12% கிடைக்கும் எதிர்பார்க்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், வருஷத்துக்கு ஒரு 8% கால்குலேட் பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த அளவில் கால்குலேட் பண்ணாதான் ஒரு 4% க்ரோத்து உங்கள் ஏயுமும் டெவலப் ஆகும் ஓவர் the டைமில். நீங்கள் எல்லாமே விட்ரா பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருக்காது. ஒரு 12% கிடைக்குன்னு எதிர்பார்க்குறீங்க, ஒரு 8% விட்ராவல் கொடுங்க. பட் 1 or 2 years கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன் வரலாம். பட் நீ not worry, ஏன்னா ஒரு 4% எக்ஸ்ட்ரா குஷன் இருக்குன்றதால ஓவர் the டைம்ல அது உங்களுக்கு மேக்கப் பண்ணிடும். ஸோ எரோட் ஆகுமான்ற அளவுக்கு யோசிக்க வேண்டியிருக்கல. பட் இதை நீங்கள் 12% கொடுக்குறீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு இப்போ 12% கொடுக்கல, இல்லை 10% 8% தான் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் 12% விட்ரா பண்ணினே வரீங்க. அப்போ உங்க கேபிட்டலே நீங்கள் குறைய ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ நான் மாதம் மாதம் வித்ட்ரா தான் பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு கார்பஸ் நான் அக்யூமுலேட் பண்ணிட்டேன், அதை மந்த்லி மந்த்லி நான் வித்ட்ரா தான் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்துட்டு எந்த மாதிரி ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது சார்?
ஸோ இப்போ ஃபண்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் இந்த எக்ஸிட் லோட முதல்ல பார்த்துக்கோங்க. நான் சில ஃபண்ட்ஸ் ஒரு இது அதுக்கு முன்னாடி நீங்கள் கார்பஸ் பில்ட் பண்ணி உடனே விட்ரா பண்ண போறீங்களா, இல்லை அதுக்கு ஒரு டைம் கொடுத்து விட்ரா பண்ண போறீங்களா, டிஃபர் பண்ண போறீங்களா? இப்போ நீங்கள் எஸ்சிபியா போடுறேன், நான் ஒரு 30 இயர்ஸ்ல இருக்கேன், 40 இயர்ஸ்ல இருக்கேன்னா நீங்கள் உடனே விட்ரா பண்ண போறது இல்லை. அப்போ எந்த ஃபண்டுன்றதை நம்ம பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் பார்க்க போறோம். இல்லை நான் இப்போ ஒரு 10 லட்சம் போடுறேன், நான் ஒரு ஆல்ரெடி 55 வயசுல இருக்கேன், எனக்கு ஒரு கார்பஸ் வந்திருக்கு, ஒரு 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸிட் லோட பார்த்துக்கோங்க. சில ஃபண்ட்ஸ்ல விட்ரா பண்ண ஆரம்பிச்சா எக்ஸிட் லோட வர ஆரம்பிச்சிடும். சில ஃபண்ட்ஸ் வந்து 10% வரைக்கும் எக்ஸிட் ஃப்ரீன்னு கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் 1 லட்சம் இன்வெஸ்ட் 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் எக்ஸிட் லோட் இல்லாமல் விட்ரா பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் இயர்ல. அப்போ அந்த மாதிரி ஃபண்டை சூஸ் பண்ணும்போது நீங்கள் மாதம் ஒரு 10,000 கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிட் லோட் வராது. இது ஒரு பக்கம். தென் ஒரு லாங் டேர்மாக பார்க்கும்போது ரொம்ப பியூர் டெட் ஃபண்டோ இல்லை ஃபுல் ஈக்விட்டி ஃபண்டோ ரொம்ப அக்ரெசிவாக எடுக்காம ஒரு பேலன்ஸ்டு கைண்ட் ஆஃப் ஃபண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ அது இப்போ நிறைய இந்த அசட் அலோகேஷன் ஃபண்ட் மாதிரி வந்துருச்சு. ஸோ 0 to 100 அவங்களே ஈக்விட்டி டு டெட் வந்து மூவ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அது based on the market the fund manager will take a call அப்படின்னும் போது நம்ம நீங்கள் ஒரு இந்த அசட் அலோகேஷன் ஃபண்ட், இந்த நிறைய மல்டி அசட் ஃபண்ட் இந்த மாதிரி கேட்டகரியாக ஃபோக்கஸ் பண்ணுறது நல்ல சாய்ஸாக இருக்கும்.
ஸோ இப்போ நான் வந்து ஒரு மந்த்லி 10,000 எனக்கு வந்து ஒரு பாசிவ் இன்கம், நான் வந்து 10,000 வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா நான் அதை எப்படி சார் பிளான் பண்ணுறது? ஸோ இதை எவ்வளோ எவ்வளோ ஒரு கார்பஸ் நான் பில்ட் பண்ணணும், அதை எவ்வளோ வந்துட்டு மந்த்லி மந்த்லி எவ்வளோ நான் வித்ட்ரால் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம், எப்படிப்பட்ட ஃபண்ட்ஸில் பிளான் பண்ணலாம் சார்?
ஸோ வந்து ஒரே ஃபண்டாக போகணுன்ற இது கிடையாது. முதல்ல டைவர்சிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இது முதல்ல எந்த இடத்துல நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க? நீங்கள் இப்போ கார்பஸ் பில்டிங்கில் ஆரம்பிக்க போறீங்களா, இல்லை டேரெக்டாகவே டிஸ்ட்ரிபியூஷன் போக போறீங்களா? இப்போ டேரெக்டாக டிஸ்ட்ரிபியூஷன் போறீங்கன்னா எனக்கு ஒரு 10,000 தேவைப்படுது மந்த்லி டேட்டில் அப்படின்னா அப்ராக்சிமேட் நீங்கள் ஒரு 15 லேக்ஸாக வச்சிருந்தா தான் 10,000 கம்ஃபர்டபுளாக எடுக்க முடியும். அதாவது நீங்கள் 15 லட்சத்துக்கு 8% பார்த்தா 1,220,000 ரூபாய் மாதிரி வரும் உங்களுக்கு. அப்போ மாதம் ஒரு 10,000 ரூபாய் கணக்கில் வந்து நீங்கள் விட்ரா பண்ண முடியும். அப்போ இந்த 15 லட்சம் இருக்கும்போது ஒரு 3 இல்லை 4 ஃபண்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மல்டி அசெட்டில் கொஞ்சம் அசட் அலோகேஷன் இந்த மாதிரி ஒரு மாடரேட் ஃபண்ட்ஸ், ரொம்ப அக்ரெசிவாகவும் இல்லாமல் ரொம்ப கன்சர்வேட்டிவாகவும் இல்லாமல் கொஞ்சம் மாடரேட் ஃபண்டை சூஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு ஃபண்டில் இருந்தும் ஒவ்வொரு அமௌண்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ 10,000 ஒரு 4 ஃபண்டாக எடுக்கிறீங்கன்னா 2,500 2,500 எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு 2 ஃபண்டாக போட்டு 5,000 5,000 விட்ரா பண்ணிக்கோங்க. ஈவன் இதுவே கூட நீங்கள் ஒரே டேட்டா போடாமல் எனக்கு 10,000 ரூபா 5ஆம் தேதியே வேண்டாங்க, எனக்கு ஒரு 5ஆம் தேதி ஒரு 5,000 வரட்டும், 15ஆம் தேதி போல் இன்னொரு 5,000 வரட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபண்டில் இந்த டேட்டும் ஒரு ஃபண்டில் இன்னொரு டேட்டும் மாற்றி கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இல்லை 4 ஃபண்டாக போறீங்கன்னா 4 இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுத்துக்கோங்க. உங்கள் கன்வென்ட்டை பொறுத்து ஒரே ஒன்றா பணம் வந்து நான் செலவு பண்ணிடுவேன், இல்லை அது வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்றவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் எடுத்துக்கிறதும் நல்ல சாய்ஸாக இருக்கும்.
ஸோ இப்போ எப்படி நான் அட்ஜஸ்ட் பண்றது சார்? இப்போ ஒரு ஃபேஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி அக்யூமுலேஷன் ஃபேஸ் இருக்கு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ் இருக்கு. ஸோ இந்த ஓவர் ஆஃப் பீரியட் ஆஃப் டைம்ல நான் எப்போ எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும் சார் என்னோட இது?
நீங்கள் போர்ட்ஃபோலியோ அட்ஜஸ்ட் பண்ணணும்னா ஒரு ப்ராப்பரான ஃபண்ட் எடுத்துட்டா ரொம்ப அஃபௌண்ட்டாக நீங்கள் ரீபேலன்ஸ் பண்ணுறது அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு அசட் அலோகேஷன் ஃபண்டு நம்ம போகும்போது கொஞ்சம் மாடரேட் கேட்டகரி தான் எடுக்க போகிறோம். ஸோ ஏன்னா 1 ஆர் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் ஒன்ஸ் அந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸ் பாருங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து அட் பர் பெஞ்ச் மார்க் இருக்கா, பெஞ்ச் மார்க்கோட பெட்டரா இருக்கா? பெஞ்ச் மார்க் கீழே இருந்தால் அந்த ஃபண்டு ரொம்ப not advisable to hold. But bench மார்க்கோட பெட்டரா இருக்கு, ப்ளஸ் இல்லை ஒரு டாப் குவார்டைலில் ஒரு டாப் 5 ஃபண்ட்ஸுக்குள்ள இருக்குது அப்படின்னா அந்த போர்ட்ஃபோலியோ டச் பண்ணாதீங்க. ஏன்னா எவ்ரி டைம் நீங்கள் விட்ரா பண்ணி திருப்பி உள்ளே போறீங்கன்னா கேபிட்டல் கெயின் எல்லாமே உங்களுக்கு காம்ப்ளிகேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒன்ஸ் ரொம்ப ஸ்மூத்தாக போகுது, ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸும் இருக்குது, உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு 3-4 இயர்ஸ் SWP எடுக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த காஸ்ட் வேல்யூவும் ஆக்சுவல் வேல்யூவும் பார்க்கும்போது நீங்கள் விட்ரா பண்ணது போகவே உங்களுக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஆக்சுவலி ஒரு லைவ் எக்ஸாம்பிளே ஒன்று இருக்குது. ஒரு ஃபார் my client, என்னோட கிளைண்ட் ஒரு லாங் பேக் நடந்தது. The client has 40 lakhs of corpus and same time அவருக்கு ஒரு ஹோம் லோனும் இருந்தது. அப்போ வந்து அவங்க கிட்ட சார் 40 லட்சம் லோன் அரெஸ்ட் பண்ணிட்டோமா, இது கொடுத்து செட்டில் பண்ணிடலாமான்னும் போது, சார் நீங்கள் லோனை முடிக்காதீங்க, அதுக்கு பதிலாக கோ ஃபார் SWP.
ஓகே.
அப்போ என்ன 40 லட்சத்துக்கு அவர் இஎம்ஐ வந்து 40,000 ரூபாய் அந்த அப்ராக்சிமேட்டாக இருந்தது.
ம்.
ஸோ இவர் என்ன பண்ணாரு, இந்த 40 லட்சம் திரும்பி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு, அவர் கொஞ்சம் அக்ரெசிவான ஃபண்டில் தான் போட்டார், Because our try பண்ணலாமே தான் போட்டார்.
ம். ம்.
SWP 40,000 ரூபாய் கொடுத்துட்டாரு. ஸோ அந்த 40,000 ரூபாய் மாசம் மாசம் அவருக்கு வந்துடும், கரெக்டாக இஎம்ஐ மாறிடும். ஸோ அவருக்கு என்ன, லோனை க்ளோஸ் பண்ண எதுக்காக இஎம்ஐ கட்டக்கூடாதுன்னு தான். இப்போ அவர் இஎம்ஐ அவர் பேக்கெட்லேருந்து போகல, இந்த 40 லட்சத்தை இங்கே போட்டுட்டு அந்த லோனோட இஎம்ஐ கட்ட ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம். இதுல
ஓவர் the டைம்ல 15-20 இயர்ஸ் டைம்ல அவர் லோனும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த 40 லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணார் இல்லையா, இந்த value is around 80, 85,000, 85 lakhs. So அப்போ அவர் லோனை கொடுத்துருந்தாருன்னா 40 லட்சம் கொடுத்து லோன் முடிஞ்சிருக்கும், ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் இருந்திருக்கும் அவருக்கு.
ம்.
பட் இந்த SWP போனதால இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி அவர் தான் ஆயிடுச்சு. அந்த 40 லேக்ஸோட வேல்யூ கிட்டத்தட்ட 80-85 லட்சம் ரூபாய்கிட்ட வந்துருந்தது அவருக்கு. ஸோ ரியலி அப்ரிஷியேட், நல்ல பிளானா இருந்தது SWP கொடுத்தது. ஏன்னா இமீடியட்டா கொடுத்திருந்தா அண்ட் மோர் தென் என்கிட்ட கார்பஸும் இருக்குது, எப்பவுமே ஒரு லிக்விட் ஃபண்டோட வச்சிருந்த மாதிரி ஆயிடுது.
ம்.
ஸோ அது ஒரு நல்ல அட்வான்டேஜ் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இந்த மாதிரியான அட்வான்டேஜஸும் இருக்கு. ஸோ இது பர்சனலி அவங்கவங்களுடைய சர்க்கம்ஸ்டான்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும் இல்லையா சார்? ஸோ மார்க்கெட் கண்டிஷன்ஸும் இருக்கு, ஸோ பர்சனல் சர்க்கம்ஸ்டான்சஸும் இருக்கு.
நிச்சயமா.
இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கணும் இல்லையா சார்? ஸோ இப்போ இவ்வளோ நிறைய விஷயங்கள் பேசணும். இப்போ இதில் பார்க்குறோம் அப்படின்னா எது சார் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவீங்க? இப்போ அந்த இன்வெஸ்டர் முக்கியமா, இல்லை அந்த அட்வைசருடைய ரோல் முக்கியமா, இல்லை நம்ம இன்வெஸ்ட் பண்ற ஃபண்டோடைய ரோல் முக்கியமா? ஸோ எது சார் சொல்லுவீங்க?
ஸோ இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங், வெல்த் கிரியேஷனுக்கு எப்படி நீங்க கேட்குறீங்க. ஸோ ஒரு வெல்த் கிரியேஷன் நீங்க சொன்ன மாதிரி யார் ரொம்ப முக்கியம், ஒரு ரோல், ஒரு நாடகம் மாதிரி இதை நம்ம எடுத்துக்கணும்னா ஒரு அட்வைசர் இருக்கணும், ஆப்வியஸாக ஒரு இன்வெஸ்டர் இருக்கணும், அந்த இன்வெஸ்டர் பணம் போடணும், ஒரு ப்ராடக்ட் ஒன்று இருக்கணும், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமோ கோல்டோ ஏதோ ஒன்று இருக்கணும்.
ம்.
இது எல்லாமே இருந்தால் தான் இந்த நாடகம் நடக்கும். பட் இதுல யார் ஹீரோவா இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டிசிப்ளின் தாங்க இதுல ஹீரோ.
நீங்கள் ஒரு விஷயத்த ரெகுலராக திரும்ப திரும்ப பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு பணத்தை உங்கள் வெல்த் கிரியேட் பண்ணுமே தவிர, நீங்கள் பெஸ்ட் ப்ராடக்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ணுறதால உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருமானா கிடைக்காது.
கண்டிப்பா. ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எப்பவுமே சொல்லுவோம், நான் இதுக்கு முன்னாடி நம்மளும் சொல்லியிருக்கோம், கோல்டில் போன வருஷம் நான் ஒரு கால் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அதிகபட்சம் 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க முடியும். ஒரு மீடியமான ஒரு நார்மல் பர்சன் நம்மளால சேலரியாக இருக்கும் என்ன பண்ணுவாங்க, 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு அது 1.5 லட்சம் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். உடனே நம்ம கோடீஸ்வரன் ஆயிட்டோமா? 1 லட்சம்ன்றது 1.5 லட்சம் ஆயிருக்கு, அவ்வளவுதான். ஸோ உங்க வெல்த் கிரியேட் ஆகல, ரிட்டர்ன் நல்லா வந்திருக்கு.
ம்.
பட் நீங்க வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்க ரெகுலரா பண்ணுங்க. ஒரு விஷயம் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அந்த ப்ராடக்ட் என்னன்றத செகண்டரி, நல்ல ப்ராடக்ட் சூஸ் பண்ணுங்க.
ம்.
நான் வந்து ஏதோ ஒரு ப்ராடக்ட்ல போடணுன்றது சொல்ல வரல, நல்ல ப்ராடக்ட் சூஸ் பண்ணுங்க. பட் ப்ராடக்டோட முக்கியமானது நான் ரெகுலரா இன்வெஸ்ட் பண்ணணும். மார்க்கெட்ல வர சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வந்து நான் என்ன பண்ணணும், வெளியே வந்துடலாமா?
ம்.
ஈவன் நம்ம இதிலே சொன்ன ஒரு தடவை இந்த முகூர்த்த ட்ரேடிங் பத்தி பேசும்போது சில நேயர்கள் வந்து சார் ஏதாவது டிப்ஸ் கொடுங்க சார் அப்படின்னாங்க.
ம். ம்.
It's not about the tips. நான் ஒரு ஷேர் நான் சொல்றது விஷயம் கிடையாது.
ம்.
அதாவது நீங்க ஒரு இந்த ஃபினான்ஷியல் வெல்த் கிரியேஷன்றது நீங்க ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ஒர்க் பண்ற மாதிரி. இதுக்கு நான் ஆன்சரை சொல்லணுமா ஃபார்முலாவை சொல்லணுமா? உங்களுக்கு ஃபார்முலா தெரிஞ்சா நீங்க எப்போ வேணா அந்த ஃபார்முலா வச்சு அந்த சம்ம போட முடியும்.
ஃபார்முலா தான் பார்க்கணும். ம்.
ஆன்சர் சொன்னா அது ஒரு தடவை தான் நடக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த ஃபார்முலான்றது it's discipline way of investment. நீங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த ஒரே மாதிரி பண்ணீங்கன்னா தான் வெல்த் கிரியேட் ஆகும்.
ஸோ உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த எஸ்டபிள்யூபி எடுக்கிறவங்கள பண்ணக்கூடிய அந்த காமன் மிஸ்டேக்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா சார்? ஸோ இதை பண்ணிட்டாங்க, அது அவங்களுடைய காம்பவுண்டிங் வந்து பயங்கரமா அஃபெக்ட் ஆயிடுச்சு, அவங்களுடைய கிரியேட் பண்ண கார்பஸுமே சேர்த்து அதை எரோட் பண்ணிடுச்சுன்ற மாதிரி ஏதாவது கேசஸ் பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி காமனான மிஸ்டேக்ஸ் எல்லாம் என்னென்ன, அதை எப்படி அவாய்ட் பண்றதுன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ இப்போ அந்த ஒரு மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ கேபிட்டல் மார்க்கெட்டோ வரீங்க, ஒரு எஸ்ஐபியோ இல்லை எஸ்டபிள்யூபியோ லம்சம் எதை பண்ணாலுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே நல்ல ப்ராடக்ட் தான். பட் எல்லாமே எல்லாருக்குமே ஷூட் ஆகுமான்னு பார்த்தா ஷூட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ இதில் என்ன மாதிரியான ரிஸ்கோட அப்ஸ் அண்ட் டவுன்லாம் உங்களுக்கு இருக்குது. ஒரு எஸ்டபிள்யூபி எடுத்தீங்கன்னா சம்டைம் நம்ம முதல்ல நீங்கள் கேட்ட மாதிரி கேபிட்டல் எரோட் ஆகுமா சுச்சுவேஷன் இருக்குது. திடீர்னு சம்டைம் ஆகும்போது கேபிட்டல் கீழே வந்துட்டு இருக்கும். அப்போ உடனே நீங்கள் பேனிக் ஆகி ஐயோ எனக்கு பணமே இதுவாகிடுதுங்க, நான் இந்த மெத்தடே வேண்டாம் எனக்கு, நான் விட்ரா பண்ணிடுறேன், எஃப்டியில் போட்டால் எனக்கு எஃப்டி மட்டும் கிடைக்குமே அப்படின்னு.
ம். ம்.
அப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்கணும். ஒரு வருஷம் கீழே இறங்கலாம், 2 வருஷம் கீழே இறங்கலாம், அடுத்த வருஷம் மேலே வரதுக்கான வாய்ப்பும் இருக்கும்.
ம்.
ஸோ மார்க்கெட்டுன்றது it's run by different opinion. Ups and down கலந்தது தான் மார்க்கெட். ஒரு ஸ்ட்ரைட் லைனாக இருந்தால் நம்ம இசிஜி மாதிரி ஸ்ட்ரைட் லைனாக இருந்தால் you are dead. So இசிஜியோட மூமெண்ட்டே வந்து should be ups and down.
ம். ம்.
மார்க்கெட்டும் அதே தான். So SWP, SIP, wealth creation எதில் வந்தாலுமே அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். இந்த சின்ன அப்ஸ் அண்ட் டவுனுக்குலாம் நான் ஒரு முடிவெடுப்பேன் அப்படின்றது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ உங்கள் கோலை வந்து நல்லா லாங் டேர்மாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஷார்ட் டேர்ம் கோல் இருக்கவங்களுக்கு தான் அந்த பேனிக் வரும். ஈவன் நான் பார்த்துருக்கேன், எங்களுக்கு 90ஸ்ல கேட்பாங்க, சார் நான் மார்க்கெட் இறங்கிடுச்சு விட்ரா பண்ணிட்டுமா, இல்லை மார்க்கெட் ஏறுது என்ன பண்ணட்டும்?
ம்.
ஒரு உங்கள் கோல் பேஸில் நீங்கள் போங்க. 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுமா இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருங்க. இல்லை ஒரு எஸ்டபிள்யூபி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்களா, இறங்குறத பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஸோ ஃபண்டு நல்ல ஃபண்டா go for it.
So நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Yeah,
நன்றி sir.
thank you Indira. Thanks.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.